ரஷ்யா நேற்று நைட்டு ஒரு தாக்குதலை தொடங்குறாங்க. இது உக்ரைனில் இருக்கக்கூடிய சில முக்கியமான மாகாணங்களில் ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தினது மட்டும் இல்லாமல் லிவிவ் ரீஜியனில் உக்ரைன் அவங்களோட கவுண்டர் அஃபென்சிவ்க்காக தயார் பண்ணி வச்சிருந்த ஒரு நான்காயிரத்தி ஐநூறு டன்னுக்கும் அதிகமான வெடிப்பொருட்களை ரஷ்யா அவங்களோட ஏவுகணைகளை வீசி அழிச்சிட்டதா ஒரு செய்தியானது வெளியில வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பெரிய அம்யூனிஷன் ரிசர்வ்ன்றது ரஷ்யாவில் டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்குன்னா அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ரஷ்யா ஏவுகணைகளை வீசி இருக்கணும். குறிப்பிட்டதாக சொல்லக்கூடிய இந்த ஒரு பகுதியில் மட்டும் இருபத்தி அஞ்சு டிரான்ஸ்ஃபார்மர் யூனிட்ஸ்ன்றது கம்ப்ளீட்டாக நேற்று ஓவர் நைட்டில் டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்பது ஏவுகணைகள் வரைக்கும் இந்த லிவிவ் ரீஜன்ல இந்த ஒரு பகுதியில் இந்த அம்யூனிஷன் டிப்போட் இருந்ததா சொல்லக்கூடிய இடத்துல ரஷ்யாவால வீசப்பட்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை சமீபத்தில் ரஷ்யா நடத்தின தாக்குதல்கள்ல உக்ரைன் மேல பதிவாயிருக்கு. இதுக்கு பதில் கொடுக்கிற விதமாகவும் கவுண்டர் கொடுக்கிற விதமாகவும் நாட்டோ என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்கன்னா, நேற்று இதே தாக்குதல்களை நடத்துறப்போ திரும்பவும் போலாந்தோட வான்பரப்புக்குள்ள எந்த ஒரு ரஷ்யாவோட ட்ரோன்களும் உள்ள நுழைஞ்சிடக்கூடாதுன்னு முன்கூட்டியே போலாந்தோட விமானப்படை உஷார்படுத்தப்பட்டு ரோந்து பணிகள் தீவிரமடைய வைக்கப்பட்டது. இப்போ ரஷ்யாவோட விமானப்படையை சார்ந்த விமானங்கள் உள்ள வந்தாலும் சரி, இல்ல ட்ரோன்கள் ஏதாச்சும் உள்ள வந்தாலும் சரி, அதை சுட்டு வீழ்த்துறதுக்கு என்னோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை நான் போலாந்துக்கு அனுப்புறேன். இது போலாந்து ஒரு வார்த்தையை சொன்னாங்கன்னா, உங்களுக்கான ஆபரேஷனல் ஃப்ரீடம் நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்கன்னா, உக்ரைனோட வான்பரப்புல போலாந்தை ஒட்டி வரக்கூடிய ட்ரோன்களையும் நாங்கள் சுட்டு வீழ்த்த தயார்னு ஒரு நாடு அறிவிச்சிருக்கு. அது எந்த நாடு? ரஷ்யா ஒரு நாலாயிரத்தி ஐநூறு டன்னுக்கும் அதிகமான இந்த அம்யூனிஷன்ஸ்ன்றதை அழிச்சிட்டதா சொல்றாங்களே, இதை பத்தின எல்லா செய்திகளையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham TP Trendings. Russia உக்ரைனுக்குள்ள நடத்தின தாக்குதல் நேற்று வந்து உக்ரைனோட பல பகுதிகளானது தாக்கப்பட்டு இருக்கு. இதுல முக்கியமான பகுதிகள் என்னென்னு பார்த்தோன்னா லிவிவ். இந்த லிவிவ்ல மட்டும் இருபத்தி அஞ்சுக்கும் அதிகமான எக்ஸ்ப்ளோஷன்ஸ் சிங்கிள் டைம்ல உணரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற இடங்கள் பார்த்தோன்னா இவானோ பிரான்ஸ்விக், செரிங்கோ, ஒடிசா, கெமிச்கி, கார்கிவ் போன்ற பகுதிகளில் இந்த ஸ்ட்ரைக்ஸ் ஆனது நடந்திருக்கு. ஆனா இது எல்லாத்த விட ரொம்ப லைம் லைட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், இல்ல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த லிவிவ்ல நடந்திருக்கக்கூடிய தாக்குதல் தான். ஏன்னா இந்த லிவிவ்ல இருபத்தி அஞ்சு எக்ஸ்ப்ளோஷன்ஸ் ஆனது உணரப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ரஷ்யா இப்ப குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது இவங்களோட பவர் கிரிட்ஸை மட்டும்தான். ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் அந்த இடத்துல பனிக்காலம்ன்றது ஆரம்பிக்க போகுது. பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா ரெண்டு சைடும் மேஜரா மேஜரா வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இருக்காது. உக்ரைன் எந்த இடத்துல நிற்கிறாங்களோ அதே இடத்துல நிற்க வேண்டிய ஒரு தேவையானது இருக்கும். ரஷ்யா எந்த இடத்துல நிற்கிறாங்களோ ரஷ்யா அதே இடத்துல நிற்க வேண்டிய ஒரு தேவையானது ஏற்படும். பனிக்காலம் முடிஞ்சாலும் அந்த பனி உருகி கீழே இருக்கக்கூடிய சகதி எல்லாம் காயிற வரைக்கும் மேஜரா ரெண்டு சைடும் கிரவுண்டில் அவங்களோட முன்னேற்றத்தையோ இல்லை இந்த டிஃபென்ஸ் லைன்ஸை வந்து தாண்டி போறது இல்லை இந்த டிஃபென்ஸ் லைன்ஸை ஸ்ட்ராங்காக பண்றதுன்னு சொல்லிட்டு எதையுமே ரெண்டு தரப்பால் இந்த இடத்துல பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ இந்த பனிக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன நம்மளால பண்ண முடியுன்றதான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேம் பிளான். இப்போ ரஷ்யா அதுக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இது வரைக்கும் உக்ரைனோட எனர்ஜி கிரிட்ஸை கடந்த ஒரு மூணு மாசத்துல பெருசா எந்த இடத்துலையும் ஸ்ட்ரைக் பண்ணல. அங்கங்க ஒரு சில டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அடிக்கிறது, சில தெர்மல் பவர் பிளான்ட்ஸை, அதாவது கைவிடப்பட்ட தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உங்களோட ஸ்ட்ரைக்ஸ் ஆனது போயிட்டு இருந்தது. ஆனா இப்ப லிவிவ்ல அடிச்சிருக்கக்கூடியது இந்த பேட்டர்னை அப்படியே மாத்திருக்கு. லிவிவ்னு சொல்லக்கூடியது உக்ரைன்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாகாணம்னு சொல்லலாம்.
டாப் டென் லிஸ்ட் எடுத்தோம் இல்லை டாப் ஃபைவ் லிஸ்ட் எடுத்தோம் அதில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணம், லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு மாகாணமாகவும் அது அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மெயினான அந்த கோர் பவரை கொடுக்கறது, அந்த கோர் பவர் சோர்ஸை கொடுக்கறது பதினாறு எனர்ஜி கிரிட்ஸ். இவங்க மூலியமா இந்த எனர்ஜின்றது பிரிக்கப்பட்டு, எலக்ட்ரிசிட்டியானது பிரிக்கப்பட்டு இங்க இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கும் மற்ற நகரங்களுக்கும் கொடுக்கப்பட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்னா கனெக்ட் பண்றதுக்கு ஒரு முப்பதுக்கும் அதிகமான எலக்ட்ரிசிட்டி டெர்மினல்ஸை, முக்கியமான டிரான்ஸ்ஃபார்மர் ஜங்ஷன்ஸை உக்ரைன் இந்த இடத்துல ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருபத்தி அஞ்சு இடங்களுக்கும் அதிகமா இந்த ஸ்ட்ரைக் நேற்று ஒரு நாள்ல நடந்திருக்கு. ஆனா இதோட அவுட்கம் பத்தி பெருசா ரிசல்ட் எதுவும் தெரியல. ஏன்னா இந்த பவர் கிரிட் மேல நடத்தப்பட்ட அட்டாக்ன்றது ரஷ்யா அவங்களோட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தல. ரஷ்யாவோட ஒன் வே சூசைட் ட்ரோன்ஸா இருக்கக்கூடிய ஜெரானியம் மற்றும் ஷாஹித் ட்ரோன்ஸ் தான் இந்த பவர் கிரிட்ஸ் அடிக்கிறதுக்கு எந்த ஒரு மிசைலையும் இவங்க பயன்படுத்தல. இதை நல்லா வந்து மனசுல ஏத்திக்கோங்க, இல்ல இந்த ஒரு நியூஸை நல்லா கவனிச்சுக்கோங்க. வெறும் ட்ரோன்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நெட்வொர்க்ன்றதை இந்த இருபத்தி அஞ்சு இடங்கள்ல ரஷ்யா சேதாரப்படுத்தியிருக்காங்க. இதுல வந்து எத்தனை கம்ப்ளீட்டா அழிக்கப்பட்டுச்சுன்ற ரிப்போர்ட் இதுக்குள்ள நமக்கு தெரியாது. ஏன்னா உக்ரைன்ல இருந்து வரக்கூடிய சில செய்திகள், உக்ரைன்ல இருந்து வரக்கூடிய மற்ற நியூஸை வெரிஃபை பண்ணாதான் இதை பத்தின டீடைல்ஸ் தெரியும். ஆனா அடி வாங்கியிருக்காங்க, அது பார்ஷியலி ரிப்பேர் ஆகியிருக்கா இல்ல கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆயிருக்கன்றதை இன்னும் ரெண்டு நாட்கள் கழிச்சு தான் சொல்ல முடியும். ஆனா இந்த இருபத்தி ஒன்பது இடத்துல ஏவுகணைகள் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. அதுவும் இந்த இருபத்தி ஒன்பது ஏவுகணைகள் நடத்தின ஸ்ட்ரைக்ன்றது ஒரு நாலு சதுர கிலோமீட்டர், ஒரு நாலு ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள பதினெட்டு இடங்கள்ல பதிவாகியிருக்கு. மோஸ்டா இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள அதிகமான மிசைல்ஸ் எப்போ தெரியுமா ஃபயர் பண்ணுவாங்க? ஒன்று, பூமிக்கு கீழே ஏதோ ஒரு பெரிய விஷயம், பங்கர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கணும். அப்படி இல்லையா பூமிக்கு கீழே இவங்களோட அமுனிஷன் ரிசர்வ்ஸ், இவங்களோட ஏதாச்சும் ஆயுத கிடங்குகள் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணுவாங்க. சமீபத்தில் இது வந்து ரஷ்யா இல்லை சாரி உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக பண்ணியிருந்தாங்க. இங்க ராஷ்டிரவாண்டான் பகுதின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு டன்ஸுக்கும் அதிகமாக ரெடிமேடா வெப்பன்ஸை மட்டும் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதோட பக்கத்துல இருக்கக்கூடிய சேம்பர்ஸ்ல சோவியத் காலத்துல கட்டக்கூடிய அந்த பங்கர்ஸ்ல ஓவரால் பார்த்தோன்னா ஒரு பதினெட்டாயிரம் டன் வரைக்கும் வெடிப்பொருட்கள் இருந்திருக்கலாம். அதை நாங்க டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு கிளைமே இந்த இடத்துல வச்சிருந்தாங்க. அது மிகப்பெரிய அதிர்வலைகளை கிளப்பிச்சு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன் ஆனது அந்த இடத்துல உணரப்பட்டுச்சு. அப்போ உக்ரைன் இதே மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஆனா உக்ரைன் அதுல ரொம்ப சேஃபா ஒரு கேம் என்ன பிளே பண்ணிட்டாங்கன்னா, இவங்க இந்த ஆயுதங்களை வந்து அந்த இடத்துல லோட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த ட்ரக்ஸை குறி வச்சு அடிச்சு அதன் மூலியமா ஏற்பட்ட ஒரு தீ விபத்து அந்த கம்பார்ட்மெண்ட்டோட ஒரு பார்ஷியல் சைடு, அதோட ஒரு குறிப்பிட்ட பகுதியை டெஸ்ட்ராய் பண்ணிருச்சு. இது உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியா மாறிடுச்சு. ஸோ இந்த கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ள அதிகப்படியான ஏவுகணைகள் விழுதுனா மேல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரை டார்கெட் பண்றதுக்கு கிடையாது, கீழே இருக்கக்கூடிய சில முக்கியமான வெப்பன் சைட்ஸை அடிக்கிறதுக்காகவே இந்த விதமான ஸ்ட்ரைக்ஸ் ஆனது நடத்தப்படும். அதுலேயும் இதுல P eight hundred Onyx பயன்படுத்தினதா ஒரு செய்தி இருக்கு. இரண்டே இரண்டு ஏவுகணைகள் தான் இதுல பயன்படுத்திருக்காங்க. கிளைட் பாம்ஸ் பயன்படுத்தப்படலை. ஒன்று இஸ்கந்தர் மிசைல்ஸை பயன்படுத்திருக்காங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. P eight hundred Onyx பயன்படுத்தினதா ரஷ்யாவோட ஆர்மியோட க்ளோஸ் லிங்க்ல இருக்கக்கூடிய சில Telegram குரூப்ஸ்ன்றவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பத்தி ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அவங்களோட டெய்லி பிரீஃபிங்லையும் குறிப்பிடல.
அவங்களோட எந்த ஒரு அஃபிஷியல் செய்திகளையும் குறிப்பிடல. ஆனால் உக்ரைன் அடி வாங்கியிருக்காங்க. நேற்று நைட்டு நடத்தின இந்த ஸ்ட்ரைக்கில் இந்த லிவிவ் பகுதி இந்த அளவுக்கு ஒரு பெரிய அடி வாங்கியிருக்கு. சரிப்பா, ஒரு நாலு ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள ஒரு பதினெட்டு ஏவுகணைகள் விழுந்தது இருக்கட்டும், மொத்தமாக இருபத்தி ஒன்பது ஏவுகணைகள் இந்த லிவிவ் பகுதியை மட்டுமே அடிச்சதா சொல்லியிருக்காங்க. இருபத்தி அஞ்சு இடங்கள்ல இந்த இடத்துல ரஷ்யா வந்து உக்ரைனோட எனர்ஜி கிரிட்ஸை லிவிவ் மட்டுமே அடிச்சிருக்காங்கன்னு சொல்றேன். இப்போ இந்த ஒரு பகுதியை ஸ்ட்ரைக் பண்ணதுக்கான காரணம் என்ன? இப்போ இந்த பதினெட்டு ஏவுகணைகள் இந்த இடத்துல விழுந்து வெடிச்சிருக்கு. இதனால ஒரு நாலாயிரம் டன் இருக்கக்கூடிய அம்யூனிஷன் டிப்போ அழிச்சிட முடியுமா நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் ஆனது இருக்கு. ஆனா ரஷ்யா எந்த அளவுக்கு இந்த இடத்துல பெனட்ரேட் பண்ணியிருக்காங்க, இல்ல எந்த அளவுக்கு அந்த இடத்துல அவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்டிருக்கின்ற அந்த ரிப்போர்ட்ஸ் வெளியில வரப்பதான், இல்ல அதை பத்தின டீடைல்ஸ் வெளியில வரப்பதான் தெரியும். இப்போதைக்கு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸ் உக்ரைன் சைடு இருந்து வரக்கூடிய அந்த மீடியாஸ், உக்ரைன் கிட்ட இருந்து வரக்கூடிய சில ஓஎஸ்என்டி டீடைல்ஸ் எடுத்து பார்க்குறப்போ நாலாயிரத்தி ஐநூறு டன்ஸ் வரைக்கும் அந்த இடத்துல வெடிப்பொருட்கள் மேபி இருந்திருக்கலாம். அதாவது இதை விட அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கக்கூடிய பேட்டர்ன், அதுவும் குறிப்பிட்ட ஒரு இடத்துல ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை ஒரே இடத்துல குறி வச்சு அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஏற்பட்ட வெடிப்புகள் இல்லை இது எல்லாத்தையும் பார்க்குறப்போ குறைஞ்சபட்சம் இதுல பாதிக்கு பாதியாவது உக்ரைனுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். அவங்க கம்ப்ளீட்டா இந்த அம்யூனிஷன்ஸை லாஸ் பண்ணலனாலும் அதை ஆக்சஸ் பண்றதுக்கான வழியை ரஷ்யா அடைச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் திரும்ப அவங்க அந்த இடத்துக்கு போனாலும் அவங்களோட ரெடிமேட் வெப்பன்ஸ்ன்றது அவங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. ராவா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த வெறும் வெடிமருந்துகளை மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அதை அவங்க எடுக்கணும்னு போனாலும் பின்னாடி ரஷ்யா அதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும், ஏன்னா சில பாம்ஸ்லாம் வந்து உடனே வெடிக்காது, ரெண்டு நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணி அதோட ஃபியூஸ்ன்றது ஆக்டிவேட் ஆகுறப்போ ரெண்டு நாள் கழிச்சு வெடிக்கக்கூடிய வகையான ஏவுகணைகளும் இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய ட்ராப்பை ரஷ்யா செட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது உக்ரைனுக்கு ஒரு டிக்கிங் டைம் பம்மா மாறிட்டு இருக்கு. நினைச்சு பாருங்க, நீங்க வந்து ஒரு இடத்துல ஒரு நாலாயிரம் டன், நாலாயிரம் கிலோ கூட கிடையாது, நாலாயிரம் டன்னுக்கும் அதிகமான வெடிமருந்துகளை நீங்க வச்சிருக்கீங்க. அதுல சில ஒரு பகுதியில் பாதிப்பானது ஏற்பட்டுருச்சு. ஆனா நீங்க திரும்ப அதை ஆக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல அந்த இடத்துல ஏற்படக்கூடிய சேதார சேதாரங்களை கணிக்கணும்னு சொல்லிட்டு போறீங்க. அப்ப நீங்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரிகர்னால அங்க இருக்கக்கூடிய ஃபியூஸ் ஆக்டிவேட் ஆச்சுன்னா ஒரு அணு ஆயுத வெடிப்பு ஏற்பட்டால் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுமோ அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ அந்த பகுதியில் ஏற்படும். ஆனால் மோஸ்ட்டாக எந்த ஒரு மீடியாவும் இந்த ஒரு செய்தியை கவர் பண்ணல, இல்லை இல்லை இதை பற்றின ஒரு டாப்பிக்கை கூட எடுக்கல. உக்ரைனுக்கு சமீப காலத்தில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அழிவாக இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா அது மாறும். ஆனால் இதை எப்படி உக்ரைன் ஓவர் கம் பண்ண போறாங்க, இல்லை இதுக்கு பின்னாடி என்ன செய்திகள் நடந்துட்டு இருக்குன்றதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்ப்போம். லிவிவ் பகுதியில் நேற்று நடந்த ஸ்ட்ரைக் ஆனது உக்ரைனுக்கு இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ ஏற்பட்ட பாதிப்பை விட உக்ரைன் வரப்போற நாட்களை சமாளிக்கிறதா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படி போயிட்டு இருக்க நார்வேயோட டெபுட்டி மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. நேற்று ரஷ்யா வந்து லிவிவ்ல ஒரு மிகப்பெரிய அட்டாக் நடத்தினாங்க. உக்ரைன் முழுக்க அவங்களோட ட்ரோன் ரைடுன்றது நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா போலாந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் கிட்ட இருந்து டிஃபெண்ட் பண்றதுக்காகவும் உக்ரைன்ல இருந்து எந்த விதமான ஃபாரின் ஆப்ஜெக்ட்ஸும் போலாந்தோட ஏர்ஸ்பேஸ்க்குள்ள என்டர் ஆகக்கூடாதுன்றதுக்காகவும் அவங்களோட விமானப்படை விமானங்களை தயார் நிலையில வச்சிருந்தாங்க. சில விமானங்கள் வானத்துல பறக்க வானத்துல வட்டமிட்டு அந்த இடத்துல கண்காணிப்பு பணிகள்ல ஈடுபட்டு இருந்துச்சு. ஆனா நாங்க இப்போ போலாந்துக்கு ஒரு ஆஃபரை கொடுக்குறோம்.
இதுக்கப்புறம் போலாந்து பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா எங்களோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கொண்டு போய் அங்கே நிறுத்துகிறோம். அவங்க வந்து வேற எதுவுமே சொல்ல தேவையில்லை, எங்களுக்கான ஆப்ரேஷனல் ஃப்ரீடம்ன்றதை கொடுக்கட்டும், எங்களோட வான்பரப்பை டிஃபெண்ட் பண்ண வேண்டியது உங்களோட வேலைன்னு எங்ககிட்ட அந்த வேலையை கொடுக்கட்டும். ரஷ்யாவோட ஒரே ஒரு சின்ன ஆப்ஜெக்ட் கூட உக்ரைனோட எல்லையை தாண்டி போலாந்துக்குள்ளே என்ட்ராகாமல் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணி காமிக்கிறோம். எங்களோட படைகளில் இருக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணி காமிக்கும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆஃபரை இந்த இடத்துல போலாந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நார்வே சம்மந்தமே இல்லாமல் போலாந்தோட பிரச்சனைக்குள்ளே இப்போ உள்ளே வராங்க. நார்வே ஆல்ரெடி ரஷ்யா கூட எப்படி சொல்றது ஏகப்பட்ட உரண்டை இழுத்து வச்சிருக்காங்க. பத்தாததுக்கு இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வேற கொடுக்குறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ்ன்றதையும் இந்த இடத்துல நம்மளால ரஷ்யா கிட்ட இருந்து இவங்களுக்கு எதிராக எதிர்பார்க்க முடியும். ஸோ முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அம்யூனிஷன் ரிப்போர்ட் பற்றினது தான். நிறைய மீடியாஸ் வந்து இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை இதை பற்றின செய்திகளை வந்து ஒரு சின்ன ஒரு நியூஸாக கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்தை ரஷ்யா சத்தமே இல்லாமல் அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் தான் பெரிய பிரச்சனையே. நீங்கள் வந்து அதை ஆக்சஸ் பண்ணுறீங்க, மேபி இது சைக்காலஜிக்கல் வார்ஃபேராக கூட ரஷ்யா பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கிறதா நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு மிசைல்ஸ் ஒரு இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணுதுன்னா அது சைக்காலஜிக்கல் வார்ஃபேருக்கான ஒரு மூவாக இருக்காது. ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் மெசேஜை உக்ரைனோட ஒரு மிகப்பெரிய அம்யூனிஷன் ரிசர்வுக்கு இந்த இடத்துல ஹெவியான பாதிப்பு கொடுக்கறதுக்காகவே ரஷ்யா இதை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை எங்களை விடைபெறுவது உங்கள் ஆர்கே.